Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய் வந்து ஆஃபீஸுக்கு வந்ததுமே காவேரி நினப்பாக தான் இருக்குது. காவேரியை இந்த ஆஃபீஸோட எம்டி ஆக்கலான்னு இருந்தேன், ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் அமையவே இல்லையே. இந்த விஷயத்தை இப்போ போய் சொன்னாலும் யாரும் வந்து அதாவது என்னை பேசவே விட மாட்டாங்க, அப்புறம் எப்படி இந்த கனவெல்லாம் நான் நினைவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பூர்ணிமா வராங்க. என்ன சார், காவேரி மேடமை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போனவங்க திரும்ப வரவே இல்லை, திரும்ப கால் பண்ணாலும் நீங்கள் அட்டன் பண்ணவே பண்ணுறதில்ல, என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் பாட்டுக்கு காவேரிவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கார். அப்போது நம்ம பூர்ணிமா திரும்பவும் கேட்குறாங்க, என்ன சார் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் வீட்டில் சின்னதாக ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு, அதனால தான் நானும் காவேரியும் இப்போ பிரிய வேண்டியதாக ஆகிடுச்சு, காவேரி இப்போ என் கூட இல்லை, சின்னதாக பிரச்சனை இல்லை, அவங்க வீட்லேயே இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இது கேட்ட பூர்ணிமாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. சார் நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸிங்காக இருந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சதை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூர்ணிமா சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு தேங்க்ஸுங்க, இந்த ஒரு வார்த்தை சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது, நான் காவேரி கூட ஒன்று சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம யமுனா வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. பெரிய கொண்டாவை வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிவினோட அம்மாவுக்கு பயங்கரமாக எரிச்சலாகுது. எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயை அடக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நிவின் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இவங்க 2 நாள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வாயை திறந்து அவங்கள எதுவுமே திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மனசில் வச்சு நம்ம நிவினோட அம்மா எதுவுமே பேசாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. யமுனாவை பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு அது எப்படியோ ஒன்று பார்த்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல. வகை வகையாக சமைக்கிறாங்க. சமைச்சு முடித்து எல்லாமே டைனிங் டேபிளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு நம்ம சாரதாவை நம்ம கங்கா காவேரியை சாப்பிட கூப்பிடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. அங்கே நிவினோட அம்மாவும் வராங்க, நிவினுமே இருக்காங்க. இப்போ நம்ம யமுனா வந்து பரிமாறுறாங்க. சாப்பிட்றப்ப நம்ம யமுனா இருந்துட்டு, அம்மா சாப்பாடு எப்படிம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம சாரதாவோ நல்லா சமைச்சிருக்குடி, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் இங்கே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், அங்கே இருக்கும்போது எங்கள் எல்லாரையுமே தானே வேலை வாங்குவேன், நீ ஒரு நாளும் சமையல் கட்டுக்குள்ளே வந்திருப்பியா, சூப்பராக சமைச்சிருக்க, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, இன்னும் இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நிவினோட அம்மாவால் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க முடியல, அவங்களவே மீறி பேசிடுறாங்க. ஆமாம் ஆமாம் நல்லா தான் இருக்கும், ஓசி சாப்பாடு இல்லை, நல்லா இருக்காமல் வேறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க சாப்பிட்ற நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைடா சும்மா தெரியாமல் சொல்லிட்டேன், இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்குது. அவங்களுக்கு சாப்பாடே இறங்கவே இல்லை, போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கையை கழுவிடுறாங்க. நம்ம நிவினுக்கு பயங்கர கோவம் வருது. அம்மா இங்கே பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு வாய் கூட சாப்பிடல, அதுக்குள்ளே அவங்கள எது என்னென்னமோ பேசி அனுப்பிட்டீங்க, சாப்பிட்றவங்கள இப்படி தான் பேசி அனுப்புவியாம்மா, என்னம்மா பழக்கம் இது, நீங்கள் தானே நல்ல புத்தி எங்களுக்கெல்லாம் சொல்லணும், ஆனால் நீங்கள் பெரியவங்க, நீங்களே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நிவின் வந்து அவங்க அம்மாவை திட்டிடுறாங்க. அவங்க அம்மாவுக்குமே பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்களுமே கோச்சிக்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா குடும்பம் எல்லாருமே ஒரு ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அப்போ நம்ம கங்கா வந்து சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா வெளியே போகிறப்பெல்லாம் நிவினோட அம்மா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்குது, முறைக்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது இந்த வீட்டில் இருக்கவே, நம்ம வேறு எங்கேயாச்சும் கூட ஸ்டே பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம சாரதாவுமே சொல்கிறாங்க, ஆமாடி நான் போனால் கூட அந்த அம்மா அப்படி பார்க்குது, ஒரு மாதிரி முறைக்குது, எனக்குமே இந்த வீட்டில் இருக்க சுத்தமாக பிடிக்கல, தம்பி நாளைக்கே அந்த வீடை ரெடி பண்ண முடியுமான்னு பாருங்கள், நம்ம நாளைக்கே இங்கேருந்து கிளம்பிடுவோம், இங்கே இதுக்கப்புறமும் இருக்க முடியாது, ஒரு வாய் சாப்பாடு கூட நிம்மதியாக சாப்பிட முடியாது, நம்ம ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து வந்திருக்கோம், இங்கேயும் வந்து நம்ம இன்னும் கஷ்டப்பட தேவையில்ல, நம்ம கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரனுமே சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிட்டு ரெடி ஆகிக்கிட்டு தான் இருக்குது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம குமரனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எல்லாமே இந்த காவேரியால் தான், இவ மட்டும் இந்த ஒரு வேலையை செய்யாமல் இருந்திருந்தால் நம்ம இப்படியெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்போமா, எங்கேயோ ஒன்று நல்லா இருந்திருப்போம். அவர் அப்பா இருந்திருந்தால் பணங்காசுக்கெல்லாம் பஞ்சமே இருந்திருக்காது. அவர் வந்து நம்மளை பாதியிலே விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு. அப்படியே விட்டுட்டு போனாலும் நம்ம சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலுமே மானத்தை வந்து விட்டுட்டு வாழக்கூடாது, மானத்தை விற்றுட்டு எதுக்காக வாழணும், அதுக்கு செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை குத்தி காட்டுற மாதிரி இங்கே நம்ம சாரதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, எதுக்குமா நடந்து முடிஞ்ச பிரச்சனையவே பேசிக்கிட்டு இருக்க, இனிமேல் என்ன நடக்க போகுதோ அதை யோசிக்கலாம், சும்மா நடந்ததவே பேசி பேசி எதுக்கு நம்ம எல்லாருமே வருத்தப்படணும், தேவையில்ல, இனிமேல் என்ன நடக்குமோ அதை மட்டும் நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெண்ணிலா வேறு இந்த வீட்டில் இருக்கா, அவளுக்கு என்னைக்கு இது குணமாகி அவள் இந்த வீட்டை விட்டு போடுறது, விஜய் என்னைக்கு காவேரி கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் உட்கார வைக்கிறதுன்னு எனக்கு புரியலைங்க. அவன் வேற பாவம் காவேரி நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த காவேரிக்கு கூட கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை. காவேரி தான் அவன் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கான்னு அவளுக்கே தெரியும், தெரிஞ்சிருந்தும் அவனை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிருக்கா. அவள் பண்ணதும் தப்பு தாங்க, எல்லா தப்பும் விஜய் மேலே இருக்க மாதிரி அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. எப்படியோ ஒன்று அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா போதும். நம்ம விஜய் வந்து காவேரி இல்லாமல் ரொம்ப ஃபஸ்ட் வருத்தப்படுறான், என்னால் அதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியல. அவன் சந்தோஷத்துக்காக தானே நம்மளுமே இருக்கோம், அவன் நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருக்கிறதுக்கு. அவன் நல்லா இருக்கணுங்க, எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும். நான் சாமிக்கிட்ட கூட கும்மிடிக்கெல்லாம் வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நிறைய நிறைவேற்றுறது, அதாவது சாமிக்கு வந்து நிறைய 108 தேங்காய் வந்து உடைக்கணும். அதே சமயம் இன்னுமே நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சரி, அதுக்கப்புறமா ஒவ்வொரு வேண்டுதலாக நான் முடிச்சிருவேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தாவுமே நம்ம பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. விஜய் வந்து காவேரியை எப்படியாவது அவங்க குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் பேசி சமாதானப்படுத்தி காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது. அடிக்கடிக்கு வாமிட் பண்ணுறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு என்னடி அடிக்கடிக்கு வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு தெரியலக்கா அடிக்கடிக்கு வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி கேராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனே சாரதாவுக்கு ஒரு மாதிரி டவுட் வருது, என்னடி புது புதுசாக இருக்குது, சரிவா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கூட்டிகிட்டு நம்ம கங்கா, நம்ம குமரன், நம்ம சாரதா ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே காவேரியை டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்ததுமே காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது. பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உடனே காவேரி வெளியே வந்ததுமே காவேரி கிட்ட பயங்கரமாக கத்துறாங்க. என்னடி அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினேன், பொண்டாட்டியாக நடிக்க தானே போனேன், இதெல்லாம் வேறையா, இப்போ என்ன பண்ணுறது, இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பிடிச்சி அடிக்கிறாங்க நம்ம சாரதா. நம்ம கங்கா இருந்துட்டு இருமா, இந்த டைமில் அவளை அடிக்காதம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை வச்சே நம்ம விஜய் கூட ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஆனால் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. நம்ம கங்கா வந்து தனியாக போயிட்டு இந்த விஷயத்த முதல்ல விஜய் கிட்ட சொல்லணும், விஜய் கிட்ட தான் முத முத சொல்லணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே கங்கா வந்து விஜய் கால் பண்ணி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் என் மேலே இருந்த கோவமெல்லாம் உங்களுக்கு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் கேட்க, அதெல்லாம் விடுங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு கேட்குறப்ப தான் அவங்க, அதாவது காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம், ரொம்பவே துள்ளி குதிக்கிறாரு. உடனே ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக இங்கே விஜய் வந்துடுறாங்க. விஜயை பார்த்ததுமே இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இந்த தம்பி எதுக்காக இங்கே வந்திருக்கு, இந்த விஷயம் எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை முறைக்க, காவேரி வந்து அம்மா நான் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி கண்ணாலேயே சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு அம்மா நான் தாம்மா சொன்னேன், இந்த விஷயம் முத முத தெரிய வேண்டியது அவருக்கு, அவருக்கு இதில் சம்மந்தம் இருக்குது, அவரு தான் தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்ல, கங்கா மேலே இங்கே சாரதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்குடி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு இந்த வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு தான் அவளை நான் பிரித்து கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ இந்த குழந்தை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து அதாவது அந்த குழந்தைய வந்து கலைக்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி தெளிவாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் இனி விஜய் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன், இது எங்களோட குழந்தை, இதுக்கப்புறம் நான் உன் கூட இருக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பக்கம் போய் நின்றுக்கிறாங்க. விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி இதுக்கப்புறம் நீ என் கூட தான் இருக்கணும், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் இனி விஜய் கூட தான் இருக்க போகிறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கூடவே நம்ம காவேரி போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இருந்தாலுமே ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து நல்லவர் தான், அது நம்ம சாரதாவுக்குமே தெரியும், எப்படியோ ஒன்று அவள் நல்லா வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே விட்டுடுறாங்க. நம்ம கங்காவுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எங்கள் வீட்டுக்கு நம்ம காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம விஜய் வந்து நிறுத்துனதும் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதே சமயம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. தாத்தா பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க.